சிலப்பதிகாரம் முழு கதை. சிலப்பதிகாரம் தமிழ் இலக்கியத்தின் சிறந்த காவியங்களில் ஒன்றாகும். இளங்கோவடிகள் எழுதிய இந்த காவியம் தமிழ் மக்களின் பண்பாடு, நீதிக்காக போராடும் பெண்களின் வீரத்தை உணர்த்துகிறது. பூம்புகாரில் வசிக்கும் செல்வந்தன் கோவலன் நேர்மையான பண்புடைய இளைஞன். அவர் கண்ணகியை திருமணம் செய்கிறார். ஆனால் கோவலன் புகழ்பெற்ற நடன கலைஞர் மாதவியுடன் காதலில் ஈடுபடுகிறார். சில ஆண்டுகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்த பிறகு மாதவியுடன் ஏற்பட்ட முரண்பாட்டால் கோவலன் அவளை விட்டு வெளியேறி கண்ணகியுடன் மதுரை நகரத்திற்குச் செல்கிறான். அங்கு வாழ்வை முன்னேற்ற கண்ணகி தனது சிலம்பை கொடுத்து அதை விற்று வாழ்க்கையை மேம்படுத்தச் சொல்கிறாள். ஆனால் கோவலன் சிலம்பை விற்க முயன்றபோது அரசியின் சிலம்பை திருடியதாக மித்யா குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது. உண்மையை கண்டுபிடிக்காமல் பாண்டியன் மன்னன் கோவலனை கொலை செய்யச் சொல்கிறான். தன் கணவன் அநியாயமாக கொல்லப்பட்டதை அறிந்த கண்ணகி கோபமுற்று மன்னனின் அரண்மனைக்கு சென்று தனது சிலம்பை உடைத்து கோவலன் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபிக்கிறாள். உண்மையை உணர்ந்த மன்னன் அதிர்ச்சியடைந்து உயிரிழக்கிறான். கோபமுற்ற கண்ணகி மதுரை நகரையே சாபமிட்டு எரிக்க செய்கிறாள். பின்னர் அவள் வஞ்சி நகருக்கு சென்று தேவதையாக உயர்கிறாள். சேர நாட்டு அரசன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு ஒரு கோயில் அமைத்து அவளை மகிழ்விக்கிறார். சிலப்பதிகாரம் என்பது அநீதிக்கு எதிரான போராட்டம். ஒரு பெண்ணின் நேர்மையும் உறுதியும் எவ்வளவு வலிமையானது என்பதைக் காட்டும் ஒரு மகத்தான காவியமாகும்.